தெய்வத்தை விட யாருக்கு வலிமை அதிகம் அப்படின்னா குருநாதருக்கு மட்டுமே உண்டு. மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவோம். தெய்வம் எந்த இடத்துல இருக்குன்னா நாலாவது இடத்துல தான் தெய்வத்தை வச்சுருக்காங்க. முதல் இடத்துல யார் வச்சுருக்காங்க? தாயாரை வச்சுருக்காங்க. பெற்ற தாயாரை நாம் பூஜித்தாலே, அம்மாவுடைய மனம் கோணாமல் நம்ம பேசினாலே, அம்மாவுக்கு தேவையானதை சந்தோஷமாக நம்ம செஞ்சாலே நம்ம எந்த கோவிலுக்கும் போக வேண்டியதில்லை. தாயார் தான் முதல் கோவில் நமக்கு. வேறு எங்கேயுமே நம்ம போக வேண்டாம். பெற்ற தாயாரை வலம் வருவது என்பது எத்தனையோ முறை கங்கையில் நீராடியதற்கு சமம்னு புராணத்தில் சொல்லியிருக்கு, நான் சொல்லலை. ஒரு அம்மாவை வலம் வந்து வணங்கினா தாயாரை, பெற்ற தாயாரை எத்தனையோ முறை கங்கையில் நீராடிய பலனானது நமக்கு கிடைத்துவிடும். அப்பேற்பட்ட தாயாரோட அருமை இன்னைக்கு பலருக்கு தெரியாமல் இருக்கு. என்ன காரணம்?